Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் கடக ராசிக்கு பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் நான்காவது ராசியாக வரக்கூடிய உங்கள் ராசிக்கு டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி கிரக நிலைகளால் இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜோதிடர்கள் குறிப்பிட்ட முக்கியமான சில தாள்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு டிசம்பர் மாதம் பொது பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல பொது பலன் என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வரக்கூடிய டிசம்பர் மாதம் வரவேற்கத்தக்க அற்புதமான மாதமாக இருக்கலாம். மெயினாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணியிடத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பை பெறலாம். புதிய தொழில் தொடங்க கூட உங்களுக்கு டிசம்பர் மாதம் உகந்த நேரமாக இல்லை. எனவே தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அதனை தள்ளி போடுறது நல்லது. ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் பெரிய அளவிலான முதலீடுகள் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய வணிக விவகாரங்களில் மூன்றாம் நபரை நீங்களை ஈடுபடுத்துவதை தவிருங்க. நீங்களே எல்லா முடிவுகளையும் பண்ணுங்க. உங்கள் வணிக விவகாரங்களில் மூன்றாம் நபரை தலையிட வைத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய இழப்பாக மாறும். காதலர்கள் சிறு தடைகளுக்கு பின் உங்கள் காதல் உறவில் வெற்றி பெறலாம். கணவன் மனைவி உறவில் கூட சில குழப்பங்கள் காணப்படும். அதனால் உங்கள் வாழ்க்கை துணை பிரச்சனையை உருவாக்கினால் பொறுமையை கடைபிடிப்பது டிசம்பர் மாதம் உத்தமம். உங்கள் குடும்ப விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய செயல்பாட்டில் மூன்றாவது நபரை ஈடுபடுத்த வேண்டாம். மெயினாக உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்க ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தோடு இருக்க நிறைய சத்தான உணவு அவசியம். டிசம்பர் மாதம் மாணவர்களுக்கு நல்ல நேரம். நேரத்தை பயன்படுத்தி மாணவர்கள் உங்கள் கல்வியில் வெற்றி பெற முயற்சி பண்ணுங்க. ஸோ பொதுவாக உங்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, டிசம்பர் மாதம் மூன்றாம் நபர் தலையீடு அதிக வேண்டாங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் இருந்தாவே ப்ராப்ளம் எதுவும் பெருசாக க்ரியேட் ஆகாது. அப்புறம் குடும்ப உறவு பொறுத்த வரைக்கும் அதில் என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு டிசம்பர் மாதம் இருக்குங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. உறவு நிலையை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். உங்கள் குடும்ப விவகாரங்களில் மூன்றாவது நபரிட தலையிட்ட அனுமதிக்காமல் இருந்தாவே பெரிய ப்ராப்ளம் வராது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்கள் உறவில் சில சவால்கள் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எனவே உறவில் நல்லுறவை பராமரிக்க ஒன்றே ஒன்று விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது.
வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களெல்லாம் கையாள்வது சிறிது கடினமாக தான் இருக்கும். எனவே அவர்களிடம் பொறுமையை காட்டுவது முக்கியம். மெயினாக குழந்தைகளுடன் சுமூக தொடர்பை உருவாக்குவது மிகவும் சவாலானதாக இருக்கும். ஸோ அந்த சவாலானதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். குடும்ப உறவில் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிறைய விட்டு கொடுத்து மூன்றாம் நபர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்புறம் நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் மாதம் நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பதன் மூலம் உங்கள் வருமானம் வந்து உயரும். இருந்தாலும் உங்களால் கணிசமான பணத்தை சேமிக்க இயலாமல் போகலாம். அதே சமயம் உங்கள் நிதி நிலைமை கணிசமாக மேம்படும். உங்கள் நிதி இலக்குகளை அடைய உதவக்கூடிய வகையில் குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. கூடுதலாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை துணை வகையில் குடும்பத்தினர் உங்களுக்கு உறுதுணையான நிதி ஆதரவை வழங்குவாங்க. அவங்களுடைய முக்கிய பங்கு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. முதலீடுகள் செய்கிறதன் மூலம் லாபம் கிடைக்கும். எனவே சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு உங்கள் பணத்தை வங்கி கணக்கில் வைப்பதற்கு பதிலாக புத்திசாலித்தனமான முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்வது சிறப்பு. இந்த அணுகுமுறை உங்கள் செல்வத்தை மிகவும் திறம்பட வளர்க்கவும் பிரகாசமான நிதி எதிர்காலத்தை பாதுகாக்கவும் உதவும். ஸோ நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் புதிய வாய்ப்புகள் நிறைய வரலாம். அதனை சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. உத்தியோக மாற்றத்தை பற்றி நீங்கள் சிந்திக்கும் போது உங்கள் ராசினர் சற்று காலம் காத்திருக்க வேண்டும். எனவே பொறுமையோடு செயல்படுங்க. உங்கள் மேலதிகாரி மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து வலுவான ஆதரவையும் ஊக்கத்தையும் பெறுவீங்க. தற்போது உற்பத்தி துறையில் பணிபுரியக்கூடிய கடகராசினருக்கு நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நம்பிக்கையுரியதாக இருக்கும். உங்கள் பணியிட சூழல் உங்கள் வளர்ச்சியை அதிகரிக்க செய்யும். மெயினாக உங்கள் தொழில்முறை இலக்குகளை அடைய உங்களுக்கு உதவ வந்து நிர்வாகம் வந்து ஆதரவாக இருக்கும். இந்த ஊக்குவிப்பு நீங்கள் உங்கள் துறையில் சிறந்து விளங்க உதவும். அதுக்கான புதிய வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகளுக்கு வழிவகுக்கும். ஐடி துறைகளில் இருக்கக்கூடிய கடகராசினர் நேர்மறையான கண்ணோட்டத்தை பராமரிக்க வேண்டும். இருப்பினும் சம்பள உயர்வுகள் எதிர்பார்த்தபடி விரைவாக கிடைக்காது. சிறிது தாமதம் ஏற்பட்டாலும் உங்களுடைய கடின உழைப்புக்கு இறுதியில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் சம்பளம் உங்கள் பங்களிப்புகளை பிரதிபலிக்கும் என்பதில் உறுதியாக ஃபஸ்ட்டு நீங்கள் இருக்கணும். அப்புறம் கல்வித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு கூட வரவிருக்கக்கூடிய காலம் பிரகாசமாக இருக்கும். நிர்வாகம் உங்கள் முயற்சிகளை அங்கீகரித்து வெகுமதிகளை வழங்கும். உங்கள் கற்பிக்கக்கூடிய திறன் மற்றும் மாணவர்களுடைய வளர்ச்சியில் உங்கள் பங்கு கவனிக்கப்படும். அப்புறம் மருத்துவர்கள் நோயாளிகளிடமிருந்து நேர்மறையான கருத்துக்களை பெறுவது எதிர்பார்க்கலாம். இந்த அங்கீகாரம் குறிப்பிட மாதிரி உங்கள் உயர்வை அதிகரிக்கும். ஏனெனில் இது உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தும். உங்கள் வேலையின் மீதான உங்கள் ஆர்வத்தையும் தூண்டும். ஊடகங்கள் மற்றும் சினிமா துறையில் ஈடுபடக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு டிசம்பர் ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். திரைப்படத்துறை மற்றும் பிற ஊடகத்துறையில் முயற்சியில் நீங்கள் ஈடுபடும் போது கவனம் செலுத்தினாலும் வரவிருக்கக்கூடிய டிசம்பர் கணிசமான வெற்றிகளை உங்கள் தொழில்முறை பாதைக்கு மேம்படுத்தும், புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். ஒட்டுமொத்தமாக கடகராசினர் பல்வேறு துறைகளில் வளர்ச்சி மற்றும் ஊக்கம் நிறைந்த ஒரு நேரத்தை டிசம்பர் மாதம் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கறதுக்கேற்ப நல்லதே நடக்கும். அப்புறம் தொழில் செய்யக்கூடிய கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் செய்யக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அதை சற்று தள்ளி போடுங்க. ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவாக்கம் செய்ய பெரிய முதலீடுகள் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அல்லது கார்ப்பரேட் முடிவுகளில் மூன்றாம் தரப்பினரை ஈடுபடுத்தக்கூடாது. வரக்கூடிய மாதம் கூட்டாண்மை வணிகங்களில் இறங்குதல் கூடாது. இந்த மாதிரி தொழிலில் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பது வலுவாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா டிசம்பர் மாதம் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் அஜீரண கோளாறுகளை நீங்கள் சந்திக்க நேரலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்ல முறையில் தக்க வைத்து கொள்ள வெளி உணவுகளை தவிர்க்க வேண்டும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க தினமுமே தியானம் மற்றும் யோகா செய்யணும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யும்போது ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் ஆரோக்கியத்திற்காக இதெல்லாம் ஃபாலோ பண்ணும். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு எப்படி இருக்கணும்னா சிறப்பாக கல்வி பயில முயற்சி பண்ணும். அது மட்டுமின்றி கல்வி சாரா நடவடிக்கைகளில் சிறப்பாக செயல்பட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் முயற்சிக்கான வெற்றியை கண்டிப்பாக பெற முடியும். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அப்புறம் இளங்கலை படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறந்த மதிப்பெண்களை பெற முயற்சிக்கலாம். உங்களுக்கு ஆசிரியர் மற்றும் சக மாணவர்களுடைய ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பு கெட்டோ. ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறிது தாமதங்களை எதிர்கொண்டாலும் சிறப்பாக கல்வி பயில்வீங்க. ஆராய்ச்சி மாணவர்கள் கூட பொறுமையாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்கள் முயற்சிகளில் வெற்றிக்கான சிறிது நேரம் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ மாணவர்களுக்கு டிசம்பர் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும். டிசம்பர் மாதம் கடக ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
உங்களுக்கு டிசம்பர் மாதம் அதிர்ஷ்ட நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் ஒன்று, ரெண்டு, ஏழு, பதிமூணு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, அப்புறம் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தொம்போது, முப்பத்தொன்று இதெல்லாம் அதிர்ஷ்ட நாட்கள். இதே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு, நாலு, ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினாலு, பதினெட்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, முப்பது இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். ஸோ இந்த மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய நாட்களில் கவனமாகவும் அதிர்ஷ்ட நாட்களில் உங்கள் திறமையும் வெளிப்படுத்துங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடைய முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.